இன்னைக்கு அம்மாவுடைய எட்டாவது நினைவு நாள். இந்த நாள்ல நாங்க கழக தொண்டர்களோட வந்து அம்மாவிற்கு நினைவஞ்சலி செலுத்தினோம். புரட்சி தலைவரும் சரி, அம்மாவும் சரி, ஏழை எளிய மக்களுக்காகவே வாழ்ந்துவிட்டு சென்றவர்கள். அவர் இன்று மறைந்தார் என்றாலும் தமிழ்நாட்டில் உள்ள எல்லா வீடுகளிலும் நிறைந்து இருக்கிறார். எல்லாருடைய மனதிலும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார். அதே போல இரு தலைவர்களும் இந்த இயக்கத்தின் வழியாக ஆட்சி பொறுப்பிற்கு வந்து ஏழை எளிய மக்களுக்காக நிறைய திட்டங்களை கொண்டு வந்து செய்தவர்கள், மக்களோடு மக்களாக இருந்து ஆட்சி நடத்தியவர்கள் புரட்சி தலைவரும் சரி, அம்மாவும் சரி. அவர் வழியிலே தான் நாங்களும் வரும் இருபத்தி ஆறு தேர்தலில் அம்மாவுடைய ஆட்சியை கொண்டு வந்து மக்களுக்கு பல நல்ல திட்டங்களையும் கொடுப்போம் என்பதை இந்த அம்மாவின் நினைவு நாளில் சொல்லிக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லை, திமுக என்ற தீய சக்தி அப்படின்னு எங்க இரு பெரும் தலைவர்களும் சொல்லியிருக்காங்க. அதுக்கு காரணம் வேற எதுவும் இல்லை, மக்களுக்கு சொல்றதை எதையுமே செய்யறதில்லை அவங்க. அந்த ஒரு காரணத்தினாலதான் அந்த இயக்கத்தை நாங்க அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கோம், இப்பயும் சொல்லிக்கிட்டு இருக்கோம். இப்ப பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாள் நான் வந்து விழுப்புரம் மாவட்டம் இங்கெல்லாம் போயிட்டு வந்தேன். மக்களுக்காக எதுவுமே இந்த அரசாங்கம் செய்யவில்லை. வாயால் பேசுகிறார்களே தவிர எந்தவித வேலையும் நடக்கவில்லை. இதுக்கு முக்கிய காரணம் என்னன்னாக்க, நீர்நிலைகளை எல்லாம் சரி செய்யவே இல்லை. சரி செய்யறதா சொல்லி டெண்டர்கள்லாம் விடப்படுது. அதுல வந்து பாதி பேர் செஞ்சதா சொல்லி கணக்கை கொடுத்துட்டு போயிடுறாங்க. பாதி பேர் வந்து டெண்டரை விடாம தடுத்தும் நிறுத்திடுறாங்க. போட்டியில் யாருக்கு போட்டி அப்படின்னு பாத்தீங்கன்னா, திமுக காரர்களுக்கு இடையே உள்ள போட்டியில அதையும் நிறுத்திடுறாங்க. இதனால இன்னைக்கு யாரு பாதிக்கப்படுறாங்க? பொதுமக்கள், அது குறிப்பா ஏழை எளிய மக்கள் பாதிக்கப்படுறாங்க.
இதை நான் நேரடியா போய் பார்த்துட்டு வந்ததுனால தான் நான் இதை சொல்றேன். முழங்கால் தண்ணியில நிற்கிறாங்க. குடும்பங்கள்ல உள்ள சட்டு புட்டு சாமான்லாம் போயிடுச்சு, எல்லாம் தண்ணியில அடிச்சுக்கிட்டு போயிட்டு, மாடு வளர்க்குறவங்களோட மாடுகள் போயிடுச்சு, ஆடுகள் போயிடுச்சு, பாத்திரங்கள் சமையல் பாத்திரங்கள் வரைக்கும் எல்லாமே நீர்ல அடிச்சு எல்லாரும் நிர்கதியா நிற்கிறாங்க. அதனால இந்த அரசாங்கம் என்ன செய்யுது, அம்மா உணவகம்னு வச்சு அம்மா கொடுத்தவங்க தாலிக்கு தங்கம் அம்மா கொடுத்தாங்க, எல்லாத்தையும் நிறுத்திட்டு சாப்பாடு போடுறத கூட நிறுத்திடுச்சு. அதே போல் அந்த மாவட்டங்கள்ல எல்லாம் சொல்கிறாங்க, யாருமே இந்த பக்கம் வந்து பார்க்கல, சென்னையிலேருந்து நீங்கள் ஒரு ஆள் தான் வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் போகணுன்னா அம்மாவுடைய ஆட்சி வந்தால்தான் மக்கள் நல்லபடியாக வாழ முடியும் அப்படிங்கிற நிலைமை இப்போ இந்த நாலாண்டு காலத்தில் எல்லா மக்களும் புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால் ஒரு இருபத்தி ஆறில் நிச்சயமாக ஆட்சி மாற்றம் ஏற்படும். தமிழக மக்கள் எங்களோட இருக்காங்க. நிச்சயமாக அவர்களுடைய ஆட்சியாகவே தான் இங்கே நடத்துவோமே ஒழிய தனிப்பட்ட ஒருத்தருக்காகலாம் நடத்த மாட்டோம் ஆட்சி. அந்த முறையே எங்களுக்கு தெரியாது. இதுதான் ஒன்று. இப்போ நான் கிளம்பி வரும்போது தகவல் கிடச்சிது, பல்லாவரத்தில் கழிவு நீர் குடி தண்ணியில் கலந்து எல்லாரும் சாப்பிட்ருக்காங்க, தண்ணி தாகத்துக்கு பருகிருக்காங்க. அதில் வந்து திருவேதி, வரலட்சுமி, மோகனரங்கம் அப்படிங்கிறவங்க இறந்து போயிருக்காங்க மருத்துவமனையில். இன்னும் முப்பது பேருக்கு மேலே அங்கே அட்மிட் ஆகியிருக்காங்க. அதில் நாலஞ்சு பேர் உயிருக்கு போட போராடிக்கிட்டு இருக்காங்கங்கிற தகவலும் வந்துச்சு. இந்த ஆட்சி பார்த்தீங்கன்னா சென்னையில் மெட்ரோ வாட்டர் மாநகரத்துக்கு குடிநீர் வழங்கும், இதுக்குன்னு ஒரு துறையே இருக்குது, ஒரு அலுவலகம் இருக்குது. ஏன் உங்களுக்கு தெரியுதில்ல, தண்ணி வந்து கலந்து கழிவு நீரோட வருதுன்னு தெரியுதில்ல? உடனடியாக நீங்கள் என்ன செஞ்சுருக்கணும், அந்த ஏரியா பல்லாவரம் இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட இடங்கள்ல மெட்ரோ வாட்டர்லேருந்தே சென்னை குடிநீர் வாரியத்திலேருந்தே லாரிகளில் போர்வெல் தண்ணியை எடுத்து கொண்டு வந்து ஒவ்வொரு லாரியாக அந்த இடத்துல நிறுத்தி இருந்தால் அவங்க அதில் தண்ணி குடிக்கிறதுக்கு உபயோகப்படுத்தியிருப்பாங்க. இத்தனை இன்னைக்கு இத்தனை உயிர் பலி ஏற்பட்டிருக்காது. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த திமுக அரசாங்கத்தினால வர்றது ஒண்ணு, உயிர் பலி, உயிர் சேதாரம் வேற வருது.
உட்காருண்ணா, ஒரு மடியில தானே உட்காரணும்.
இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்களுக்கு ஆட்சி நடத்த தெரியல.
கையில் அடிக்கிறேண்ணா.
அதிகாரத்தை எந்த அளவுக்கு துஷ்பிரயோகம் பண்ணணும்னு திமுக காரவங்க இருக்காங்களே ஒழிய ஆட்சி அதிகாரத்தை ஒழுங்கா செய்யாம இருக்கிறதுனாலதான் இப்ப வர்றப்ப கூட இந்த மூணு சாவு ஏற்பட்டுச்சு அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். இந்த அரசாங்கம் இப்ப கூட நான் சொல்லிட்டேன், இந்த பல்லாவரம் இந்த சைட்லாம் சொல்கிறேன். அதே போல் வந்து வெளியூருங்களில் மாவட்ட தலைநகரங்கள்லாம் நகராட்சி அங்கேருந்து தண்ணி லாரிகளில் கொண்டு போய் வச்சு முதல்ல குடி தண்ணியை கொடுக்கறதுக்கு வழியை பாருங்க. அப்புறம் விழுப்புரம் பக்கத்தில் இருளர் காலனிக்கெல்லாம் போனோம். அங்கே வந்து அவங்க படித்த சர்டிஃபிகேட்டு, முக்கிய தஸ்தாவேஜுகள்லாம் வந்து தண்ணியோட போயிருக்கு, கொஞ்சம் நனைஞ்சு போயிடுச்சு முழுசும்.
என்ன ரெண்டு மைக்கா?
என்னையே அழைச்சி கொண்டு காட்டுறாங்க. கொஞ்சம் வெயில் வந்திருக்கு, எல்லாம் பாயில் எடுத்து போட்டு காய வச்சுக்கிட்டு இருக்கு. அதனால இந்த அரசாங்கத்துல மாவட்ட ஆட்சித்தலைவர் கவனம் எடுத்து முதலமைச்சரும் கவனம் எடுக்கணும். அந்த மாதிரி அவங்களுடைய தஸ்தாவேஜுகள் எதுவாக இருந்தாலும் போயிருந்ததுன்னா அதுக்கு ஒரு ஸ்பெஷல் ஆஃபீஸரை போட்டு அவங்களுக்கு திரும்ப அதை புதுப்பிச்சு கொடுக்கணுங்கிறதையும் நான் சொல்லி.
மேம், இந்த நடிகர் விஜய் அவர்கள் களத்துக்கு போகல அப்படின்னு சொல்லி விமர்சனம் வைக்கிறாங்க.
அதனால தானப்பா இருபத்தாறுல எங்க ஆட்சி வருதுன்னு சொல்றேன்.
என்ன கை கையெடுண்ணா.
அங்க பாருங்க.
இல்ல, மீண்டும் தேர்தல் அரசியலுக்கு வரதுக்கு வாய்ப்பு உண்டா?
நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? ஆட்சியே அம்மாவோட வச்சுதான், நான் தான் கொண்டு வர போறேன், பார்த்துக்கிட்டே இருக்கேன்.
Okay, ma'am. Thanks.
சின்னம்மா.